Spiritual jothidamtv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசி போறார். இந்த வாரத்தில் இன்னொரு பெயர்ச்சி இருக்கு. புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போறார். அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும். அதனால் அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது. ஸ்ரவண விரதம் இருந்து வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு ஸ்ரவண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜ்ஜி பண்ணி சாப்பிடுவா, ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா. இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியே சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும். தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னும் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள், அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும். நம்மகிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும். எனக்கு ஏதாவது பண பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது, நோய் இருக்குது, உபாதைகள் இருக்குது, அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபகம் மருதி அதிகமாக இருக்குது, இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வேண்டிண்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி, கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது. அதனால வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ஆட்சி பெற்ற ஆண் சனியாக இருக்கிற. உடல் உழைப்பு மிகவும் அதிகமாகும், ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் பகவான். முயற்சிகள், புதிய முயற்சிகளில் வெற்றி வரும்.
பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. ரெண்டாம் இடத்துல ராகு ராகு பகவான் அபரிமிதமான பணவரவு இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது. ஆட்சி பெற்ற புதன் இருக்கிறதும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். ஏழாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ராசிநாதன் அஞ்சாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் தொடர்பு இருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர வந்து சனி பகவான் பதினொன்றாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியான செவ்வாயை பார்க்கறதுனால தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் முயற்சிகள் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். மறைந்த இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனாலையும் கேதுவுக்கு வீடு கொடுத்தவர் வந்து புத பகவான் ஆட்சி பெற்று அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எதை தொட்டாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நாலாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால படிப்பை புரிஞ்சு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலேயே ஆட்சி பெற்று போகிறார். அதாவது ஆட்சி பெறல, உங்களுடைய ராசியிலேயே சனி ப உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மகரத்தில் வந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வேலை நிமித்தமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடல் வாணிபங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் வந்து அந்த என்ன சொல்கிறது, இந்த கடல் அந்த உயிரினங்களை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு உண்டு. பால் மற்றும் இதர பொருட்களை வச்சு வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ச சந்திர பகவான் ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால புதுசாக வந்து கடன் வாங்கக்கூடிய வாக்கியம் நிச்சயமாக வரும். உங்களுடைய ராசியிலேயே வந்து சந்திர பகவான் இருக்கிற ஆறாம் அதிபதி உங்களுடைய ராசியில் சனி பகவானோட சேர்ந்து புனர்பயோகம் இருந்தாலும் உடல் நலத்தில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது பின்னடைவுன்னா கொஞ்சம் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறோம். இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. ம மனக்லேசம் வரும். தீர்க்க சிந்தனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி. இந்த காலகட்டத்தில் புதுசாக எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஆறாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல போகிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. அது தவிர தேவையற்ற ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, பொறுமையாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனி நடக்கிறது, யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம்ன்றதை வந்து எச்சரிக்கையாக சொல்கிறோம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். செவ்வாயோட சம்பந்தப்படுறது, அதாவது சந்திர மங்கள யோகம் வருது. ஆறாம் அதிபதி மூணாம் இடத்துல போய் மறைஞ்சு இருக்கிறதுனால புதிய வீடு, நிலம் இந்த மாதிரியான விஷயங்கள் பா வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து இந்த மிலிட்ரியில் போய் ஜாயின் பண்ணுறது, இந்த மாதிரியான அரசு சார்ந்த இது போலீஸ் துறை எந்த மாதிரியான விஷயங்களில் ஜாயின் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான வாரம். இருந்தாலும் ஏழரை சனி ஜென்ம சனி நடந்திருக்கிறதுனால உடல்நிலையை மட்டும் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் உடல்நிலைக்கு செட்பேக்கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவியை போய் பார்த்துட்டு அங்கே சிகப்பு கலர் பூன்னு சொல்லக்கூடிய செ செம்பருத்தி பூ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் நிச்சயமாக வரும்.